சாத்தான்குளம் வந்தேன். அப்ப வரப்போது டாடா கம்பெனிக்காரங்க இடம் முடிஞ்சிருக்கும் போது இந்நேரம் நானோ கார் வந்திருந்தா ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரம் பேர்ல ஒரு நாலாயிரம் பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு. மாச சம்பளம் உறுதியாகும். இவர் என்ன கொடுக்குறாரு? அன்னைக்கு நூறு ரூபா கொடுத்தா அன்னைக்கு ஐநூறு ரூபா கொடுப்பாரு, அவ்வளவுதானே.
இந்த குட்கா பயன்படுத்துறாங்க மக்கள் அப்படின்றக்காண்டி சட்டப்பேரவையே முடக்கி சபாநாயகரை பிடிச்சி தள்ளி சட்டமன்றத்தையே நிப்பாட்டுற அளவுக்கு திமுக செஞ்சிச்சு. நீ குக்கைனை பயன்படுத்துறான், மதுவை பயன் மதுவை அளவுக்கு அதிகமாக வித்துக்கிட்டு இருக்கான், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பத்து லட்சம் கோடி ரூபா கடன் இருக்கு, தொடர்ந்து தேமுதிக சொல்லிக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கவலைகள் இருக்குதா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு? அடுத்து திமுக ஆட்சிக்கு வந்தாலும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு மக்களுடைய வரி சுமையை கூட செய்ய முடியாத அளவுக்கு இருக்குது. மீண்டும் கடன் வாங்கணும் அஞ்சு லட்சம் கோடி ரூபா, ஏற்கனவே பத்து லட்சம் கோடி ரூபா கடன் இருக்கு. மறுபடியும் வரவன் இன்னொரு அஞ்சு லட்சம் கோடி ரூபா கடனை வாங்கி இந்த அரசை செயல்படுத்துற மாதிரி செயல்படுத்துவான். சாலை வசதி இல்ல, குடிநீர் வசதி இல்ல, மருத்துவ வசதி இல்ல, பள்ளி உள்கட்டமைப்பு வசதி இல்ல. தொடர்ந்து தேமுதிக வலியுறுத்திக்கிட்டே இருக்குது. அதாவது தேமுதிக வந்து சொல்வதெல்லாம் மக்களின் நலம் சார்ந்த ஒரு விஷயத்தை சொல்லுது. அதனால தான் அதனால வந்து ஒரு வெற்றியை பெற முடியல. ஆனா திமுக போல, அண்ணா திமுக போல, பாஜகவை போல, சீமானை போல தமிழை எவனாலையும் அழிக்க முடியாது, எந்த காலகட்டத்திலும் அழிக்க முடியாது. தமிழ் வளர்ந்து கொண்டுதான் இருக்கு. தமிழர்கள் இல்லாத நிலப்பரப்பில் தமிழை வளர்ப்பதும் அதற்கான உரிமையும் பெற்றுக் கொடுப்பதுதான் உண்மையான தமிழ் தேசியமா இருக்க முடியும். சரியா? மதத்தை பத்தி இந்து மதம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசுறாரு. இன்னைக்கு இந்து மதம் தமிழ்நாட்டுல இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் பிற மதங்களும் சமத்துவத்தோட சமமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தளம். ஆஹ் இது நாள் வரைக்கும் எந்த ஒரு கலவரமும் இல்லாமல் ஒரு தாய் பிள்ளையாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மக்கள் மத்தியில ஒரு சகிப்புத்தன்மையை போக்குற அளவுக்கு இன்றைக்கு வரக்கூடிய விஷயங்கள், அதாவது திமுக தொடர்ந்து இந்து மதத்தை புண்படுத்துவதும் அதற்கு பாஜக மறுபடியும் பேசுவதும் இது ஒரு சமத்துவம் இல்லாத ஒரு சமரசம் இல்லாத பேச்சுகளுக்கு அத்துமீறி போயிருக்கு. இன்னைக்கு பொன்முடி வந்து பட்டைக்கும் நாமத்துக்கு ஒரு பதில் சொல்றாரு. ஆ ராசா வந்து நீ சூத்திரன் விபச்சாரி மகன்றாரு. இன்னும் ஒருபடி மிக போனா திருமாவளவன் கோயில் மசூதி இப்படி இருக்கும், கிறிஸ்டின் சர்ச்சினா இப்படி இருக்கும், பள்ளி கோயில்னா பல கண்ட சிலைகள் வைத்திருக்கும் அப்படின்னு இந்து மதத்தை புண்படுத்துற மாதிரி பேசுறதும் இதெல்லாம் இவருடைய அரசியல் ட்ரிக்கு. ஆனால் இதுல இவர்களெல்லாம் அடித்துக் கொள்வார்களா? பொது இடத்துல சந்திச்சு கொண்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் மாலை அணித்துக் கொள்வதும் சாலை அணித்துக் கொள்வதும் கட்டி பிடிப்பதும். ஆனா மக்கள் மக்கள் எப்படி இருக்கான்? விரோதமாக, விரோதத்தின் விரோதமாக செயல்படுகிற அளவுக்கு மக்களுடைய விரோதத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். இதுதான் இன்னைக்கு இவர்களுடைய அரசியல் ட்ரிக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணா திமுக எப்படியாவது இந்த திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்றால் மக்கள் எல்லாம் நமக்கு ஓட்டு போட்டுருவான். நம்ம எதை பத்தியும் கேள்வி கேட்க வேணாம், எதை பத்தியும் நாம வந்து கண்டுக்க வேண்டியதில்லை. நமக்கு என்ன தேவை? ஆளுங்கட்சியா வரணும், மந்திரி பதவி வேணும். மக்களுடைய அடிப்படை பிரச்சனை வந்தா என்ன, வரலைன்னா என்ன? இன்னைக்கு மதவை மதுவை அதிக அதிகமா வித்துக்கிட்டு இருக்கான், கஞ்சா ஒரு பக்கம் வித்துக்கிட்டு இருக்கான், ஒரு பக்கம் பெண்கள் பாதுகாப்பு இல்லை. இப்ப கொக்கைன் வந்திருக்கு. இது இன்னைக்கு தான் நடக்குதா கொக்கைன்? மன்சூர் அலிகான் மகன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கைது ஆனாரு. எவ்வளவு ஒரு பிற்போக்குத்தனமான தமிழ்நாட்டில் நடந்துருக்கு. இதை பத்தி கண்டுகொள்ளாம இந்த தமிழகத்துல அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. இதையெல்லாம் தட்டி கேட்கிற சமீபத்துல கல் குவாரியில ஒரு ஒரு பொதுநலமாக செயல்பட்ட ஒருத்தரை லாரி ஏத்தி கொண்டா இந்த அரசியல் தரவையாவது இந்த பத்திரிகையாவது போய்க்கிருக்கா? ஆகவே இந்த இந்த தமிழக அரசியல என்ன செய்யணும், எப்படிப்பட்ட அரசியலை முன்னேற்கணும் என்று தேமுதிக எடுக்கிறது. ஆனால் அதனாலதான் மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கிறது இல்லை போல இருக்கு. மக்களின் நலம் சார்ந்த அரசியலை எடுப்பதனால்தான் மக்கள் எங்களை புறம் தள்ளுறாங்க போல இருக்கு. நாங்களும் இவர்களை போல சாதியவாதிகளாக, மதவாதிகளாக, மொழி இதை விஷமியை பரப்பினால்தான் எங்களுக்கு வாக்களிப்பீங்க போல இருக்கு. அப்படியா?
ஓஹோ. ஆனா இந்த தமிழக அரசியலை போல ஒரு கேவலமான அரசியலை எங்கேயும் பார்க்கவே முடியாது. கேரளாவுல இன்னைக்கு ஏற்றுமதி இறக்குமதியில அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். பிற மாநிலங்களுக்கு அவன் உள்ளாடைகளாக இருக்கட்டும், அவனுடைய தோல் உற்பத்தியாக இருக்கட்டும், செருப்பு கூடைகள் என்னென்னமோ அவன் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கான். அதிக பேரை வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்புறதுல முன்னோடியா இருக்கிறான். நீங்க கர்நாடகத்தை பார்த்துட்டீங்கன்னா ஐடி ஃபீல்டுல இருந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்கான். கர்நாடகத்துல இல்லாத எந்த ஒரு அஹ், தொழில்நுட்பமும் கிடையாத அளவுக்கு அவன் செஞ்சுட்டு இருக்கான். ஆந்திர மாநிலத்துல விவசாயத்துல முன்னோடியா கொண்டு வந்திருக்கான். அந்த நாட்டுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதிகமா இருக்கு, ஏற்றுமதி இறக்குமதி அதிகமா இருக்குது. இன்னைக்கு மாம்பழத்தை கூட ஆந்திராக்காரன் வேணான்ட்டான், இங்க இருக்கிற மாம்பழம் விற்கலன்னு. உடனே மாம்பழத்தை கொண்டு போய் என்ன செய்யறான்? குப்பையில கொட்டி மீனுக்கு இரையா கொடுக்குறான். ஏன் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணல? அயல் நாடுகளுக்கு ஏன் ஏற்றுமதி பண்ண இந்த தமிழக அரசு முன் வரல? நீங்க கேக்குறீங்களா இதை? எத்தனை மாநிலத்தில இருந்து காய்கறிகளை வெளிநாடுகளுக்கு, பங்களாதேஷ் ஒரு சின்ன நாடு, ஒரு சின்ன மாநிலத்திலிருந்து விவசாயம் செய்வதை பூரா இருக்கிற ஐம்பத்தி நான்கு கண்ட்ரி வெளிநா கல்ஃப் கண்ட்ரிகளுக்கு அனுப்பிச்சுடுறான். ஏன் உன்னால செய்ய முடிய மாட்டேங்குது? அதுக்கான முயற்சி எடுக்க மாட்டேன்ற. இன்னமும் தமிழ்நாட்டு விவசாயிகள் கீழே கொட்டி காய்கறிகளை கொட்டி விலையில்லாத காய்கறிகளை வலிக்கு அவனோட கண்ணீருக்கும் அவனுடைய கடனுக்கும் பதில் சொல்ல முடியாத தமிழக அரசு. எவ்வளவு அவல நிலையங்கள்ல இருக்குது இந்த தமிழ்நாடு அரசு. இதுல.